அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த ஸ்கூட்ரு வேறு வந்து ரோட்லேயே நிறுத்தி வச்சுட்டாங்க. அந்த டேங்கருக்காரவது கொஞ்சம் நின்று வந்திருக்கலாம். நானும் ஹார்ன் அடிக்கிறேன், அவன் வண்டியவே எடுக்கலை.
போயிடலாம் போயிடலாம் போயிடலாம். ஓகே, எங்கப்பா வர? நகர மாட்டாங்க போலயே. ரைட்ல போடும், இண்டிகேட்டர் போட்டாச்சு. டாப்பர் தூக்கிடுவோம், ஏன்னா வண்டி வர்றதுங்க பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. டேர்னிங் வேற இருக்கு. இன்ஃபீல்டர் ஒன்று வந்துகிட்டு இருக்கு. ஓகே, டாப்பர் திரும்ப இறக்கி விட்டுடலாம். ஏன் டாப்பர் தூக்கி வச்சுட்டே போலாமே அப்படின்னு நீங்க கேட்கலாம். தூக்கிட்டு போனால் அதெல்லாம் கிளியரா பார்க்க முடியாது. இதுன்னா நல்லா இப்போ பார்க்கலாம். அதுக்கு தான் இது வந்து ஒரு E B office, power plant, power பிரிச்சு கொடுக்குற இடம். ஐயோ, லைன் என்ன இவ்வளோ கீழே போகுது? போயிடுமா? இடிக்குமா? போயிடுமா? போயிடுமா? போயிடும் போய். அப்பா, ஒரு வழியா வந்துட்டோங்க, ஃபீல்டுக்கு வந்துட்டோம். இதான் தோட்டம், கரும்பு வயல். இப்போ வந்தாச்சு. அப்படியே இது, அப்படியே இது. இவ்வளோ சுகுரா இருக்கு, இதுல எப்படி உள்ள போறதுனே தெரியல. பாப்போம், கல் உடையாம போயிடலாம்னு நினைக்கிறேன். கரெக்டா இருக்கு மிஷின் போற அளவுக்கு. ஆனா இன்ஃபீல்டர் கண்டிப்பா இடிச்சு தள்ளும். அதனால லைன் இருக்குன்னா டாப்பர் கீழே இறக்கி விடுது. ஃபேனு போட்டா இல்லை, போட்டேன் போட்டேன்.
ஃபீல்டு பாருங்க, இதாக இருக்கு பார்த்தீங்க. அங்கேருந்து இது வரலையும் தான் இருக்குது ஃபீல்டு. இதில் மேலே தான் அங்கே ஒரு ஹெச்டி ஒன்று போகுது, தெரியுதா? மேலே ஹெச்டி லைன் அந்த பக்கம் ஃபுல்லாக போகுது. இது பாருங்க, எல்லாம் இதாக தெரியுதுங்க. ஆனால் ஃபீல்டு வந்து இந்த இந்த நீட்டில் இருக்குது, நல்லா நீட்டு. அவர் இந்த நீட்டில் போட்டு வச்சுருக்காரு பட்டம். ரொம்ப சிரமமாக இருக்கு ஓட்டவே, வேறு வழி இல்லை. நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் வந்து ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா நிறைய கரும்பு சேதாரம் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா வேறு வழி இல்லை. நான் எங்கே வண்டியை திருப்புறது? இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நான் வண்டி நிற்கிதா, அதுலேருந்து இன்னும் ஒரு வண்டி நிற்கலாம், அவ்வளோதான் லென்த்து. இதுக்கப்புறம் நம்ம எங்கே போய் திருப்புறது? ஓரளவுக்காவது திருப்பி ஓட்டுற அளவுக்காவது ஃபீல்டு வேணும். அவங்களுக்கும் நஷ்டம் ஆனாலும் பரவாயில்ல, ஏதாவது பண்ணி வெட்டி கொடுங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்களும் இப்போ வந்து கண்டிஷன் ஆகி போச்சு. ஏன்னா லேபர் இல்லை. பாருங்க, எல்லாம் சின்ன ஃபீல்டு தான். இன்னைக்கு வேற கரும்பு அடிச்சு நம்ம மிரர் உடஞ்சி போச்சு. இது வேற இப்போ புதுசு வாங்கணும். இப்போ நீங்க பார்க்குற ஃபீல்டு வந்து நடுப்புற ஒரு வரப்பு இருக்கு. இந்த தென்னை மரம் தெரியுதுல்ல, இங்கே இருந்து அந்த தென்னை மரம் இவ்வளோதான் ஃபீல்டு எல்லா. ஆனால் இவங்களுக்கு ஃபீல்டை பாருங்க, எவ்வளோ லென்த் இருக்குன்னு பாருங்க. அதோ லாஸ்ட்டு தெரியுது. ஆனால் இவங்க பட்டம் இந்த நீட்டில் போட்டிருக்காங்க, அப்படியே உல்டாவாக போட்டாங்க. அதனால ஓட்டுறதே ரொம்ப சிரமமாகி போச்சு. இங்கே போனால் அங்கே ஒரு லைனு, இது ஒரு லைனு, இங்கே தலைக்கு மேலே ஒரு ஹெச்டி, இங்கே போனால் இங்கே ஒரு லைனு, இங்கே பனைமரம். ஃபீல்டு பார்த்தீங்கன்னா இதுலேருந்து இது வரலையும் அவ்வளோதான் முடிஞ்சு.
இப்போது நம்ம ஓட்டிக்கிட்டு இருந்த ஃபீல்டு முடிச்சிட்டோம். நாலு ஏக்கர் சொன்னாங்க, அது ஒரு வழியாக முடிச்சாச்சு. ஆனால் ஃபீல்டு தான் ரொம்ப சின்ன சின்னதாக இருந்தது, குட்டை குட்டையாக, கொஞ்சம் கஷ்டம்தான், ஓட்டியாச்சு. இப்போ அதை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து ஒரு மூணு ஏக்கரு, இவங்களுக்கு மொத்தம் ஆறு ஏக்கர். இப்போ அடுத்த ஃபீல்டு வந்து இங்கே ஒரு மூணு, இந்த கோயில்கிட்ட ஒரு மூணு ஏக்கர் இருக்குது. இதுலேருந்து திரும்ப நம்ம ஓட்டணும் பாருங்கள், அதே இடத்துக்கு வந்தோம்னா அங்கே ஒரு மூணு ஏக்கர் இருக்குது. அது ஏன்னா கொஞ்சம் ஈரமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. வந்து வண்டியை நிறுத்திட்டோம். வீடியோவில் கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.